Palani கூட்டுறவு கொப்பரை ஏல மையத்தில் கொப்பரை தேங்காய் விலை நாற்பது ரூபாய் வரை உயர்ந்து விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் விவசாயிகள் கொப்பரை தேங்காய் உற்பத்தியில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். பழனி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் மூலம் நடத்தப்படும் கொப்பரை ஏல மையத்திற்கு விவசாயிகள் கொப்பரை தேங்காயை அதிக அளவில் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். ஆயக்குடி, கணக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் இருபது டன் அளவிற்கான கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு வந்தது. கடந்த மாதம் கிலோவிற்கு தொன்னூறு ரூபாய் வரை விலை கிடைத்த நிலையில் தற்போது நாற்பது ரூபாய் உயர்ந்து நூற்று முப்பது ரூபாய் முதல் நூற்று நாற்பது ரூபாய் வரை கிடைத்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரு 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 கிலோ கொப்பரை வந்து எண்பத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூறு வரலும் கிடச்சிது. அதற்கு பின்னாடி போன வாரம் நூற்றி இருபத்தோரு ரூபாய்க்கு கொப்பரை ஏலம் போனது. இந்த வாரம் இதை விட கூடுதலாக நூற்றி நாற்பது ரூபா வரலும் போகணும்னு எதிர்பார்க்குறோம். அதனால் இதை சுற்றி இருக்க விவசாயிகள் வந்து இந்த கொப்பரை ஏலத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னை மரம் ஒரு நூறு மரம் வச்சுருக்கிறேன். நான் கொப்பரை வியாபாரம் இது கொப்பரை வந்து இங்கே பிசிஎம்எஸ் கொடுத்துட்ருக்குறேன். போன தடவை கொண்டு வந்தபோது எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் போச்சு. அதுக்கு மொதல் வாரம் நூறுரூவா போச்சு. இந்த வாரம் நூற்றி நாற்பது ரூபா போகுது. எங்களுக்கு வந்து பணம் வந்து அக்கௌண்ட்டில் எப்பவும் போல் ஏறிக்குது. அதனால் கொப்பரை வியாபாரம் நாங்கள் விவசாயிகள் தென்னை மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சங்கத்திலேருந்து எங்களுக்கு பரவாயில்லைன்னு கொப்பரைக்கு ஒரு நல்ல விலை கொடுக்குறாங்க.